Zee Tamil Saregamapa season five உடைய இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட் தான் இந்த வாரம். இந்த வாரத்தில் லிகித் அவர்கள் ரொம்பவே அற்புதமாக ரொம்ப சூப்பரான ஒரு வைப் மெட்டீரியல் சாங் தான் வந்து பாடியிருந்தார். ரோமியோ ஆட்டம் போட்டால் அவர் பாட பாட அந்த ஒரு அரங்கமே வந்து சும்மா டான்ஸு குத்தாட்டம்னு ரொம்பவே சூப்பராகவே இருந்தது. அடித்து தூள் பிரிச்சுட்டாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் இன்னொரு சைடு வந்து ஸ்ரேயா கண்டெஸ்டன்ட் ஸ்ரேயா வந்துட்டு அப்படியே கண்ணை மூடி அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஒரு ஜூக்குள்ளே இருக்கிற மாதிரி டாய்ஸ் டோராலாம் இருக்கிற மாதிரி அதெல்லாம் வந்து பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப விருப்பப்பட்டு ஜாலியாகவே பாடுறாங்க. பூ பூக்கும் ஓசை பாடலை தான் வந்து பாடுறாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து பாடி அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு சாண்டா கிளாஸ் வந்து ஒரு கிரிக்கெட் செட்டை வந்து அப்படியே கொடுக்குற மாதிரி, நம்ம சரண் வந்து ஸ்ரேயா கூட கிரிக்கெட் ஆடுற மாதிரின்னு பயங்கர ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.